முக்கிய செய்தி, டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் தொடர்பாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை விவசாய குழுவினர் சந்திக்க உள்ளனர். டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் தொடர்பாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை அரிட்டாப்பட்டி கிராம விவசாய குழுவினர் சந்திக்க உள்ளனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடன் டெல்லி சாஸ்திரி பவனுக்கு விவசாய குழுவினர் வருகை புரிந்திருக்கின்றனர். டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் தொடர்பாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை விவசாய குழுவினர் சந்திக்க உள்ளனர். மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை அரிட்டாப்பட்டி கிராம விவசாய குழுவினர் சந்திக்க இருக்கின்றனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடன் டெல்லி சாஸ்திரி பவனுக்கு அரிட்டாப்பட்டி கிராம விவசாய குழுவினர் வருகை புரிந்திருக்கின்றனர். அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் இன்று நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நேற்று செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்த நிலையில் இன்று டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் தொடர்பாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை அரிட்டாப்பட்டி கிராம விவசாயிகள் சந்திப்பதற்காக சாஸ்திரி பவனுக்கு வருகை புரிந்திருக்கின்றனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடன் டெல்லி சாஸ்திரி பவனுக்கு விவசாய குழுவினர் வருகை புரிந்திருக்கின்றனர். இது குறித்த விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின். டார்வின், வணக்கம். நேற்று டங்ஸ்டன் கனிம சுரங்க விவகாரம் தொடர்பாக நல்லதொரு செய்தி கிடைக்கும் என்று பாஜக தலைவர் அண்ணாமலை, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் விவசாய குழுவினர் மத்திய சுரங்கத்துறை அமைச்சரை சந்திக்கவிருக்கின்றனர். இது குறித்தான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
தமிழகத்தின் முதல் பல்லுயிர் தளமான அரிட்டாபட்டி அருகே உள்ள நாயக்கர்பட்டியில் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான நடவடிக்கை என்பது வேதாந்தா நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தம் என்பது செய்யப்பட்டிருந்தது. இதனை அடுத்துதான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் அங்கிருக்கக்கூடிய விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். குறிப்பாக அந்த பகுதியில் அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ரத்து செய்ய வேண்டும், முழுமையாக கைவிட வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருந்து வந்தது. இது தொடர்பாக ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அதே போன்று தமிழக எம்பிக்களும் நேரடியாக மத்திய அமைச்சரை சந்தித்து இது தொடர்பான கடிதங்களை எல்லாம் வழங்கியிருந்தார்கள். அது இந்நிலையில் அந்த சுரங்கத்தினுடைய ஏலம் ஒப்பந்தம் கொடுக்கக்கூடிய அந்த பணியை நிறுத்தி வைப்பதற்காக மத்திய அரசு ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருந்தது. இதனை மேலும் அந்த சுரங்கத்தினுடைய மாற்று திட்டம் ஏதேனும் செயல்படுத்த முடியுமா உள்ளிட்டவற்றை ஆராய்வது என்பது தொடர்பாக பரிசீலனையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை என்பது முழுமையாக இங்கு இந்த திட்டம் என்பது கைவிடப்பட வேண்டும். விவசாய நிலங்கள் இருக்கின்றன, அதே போன்று பல்லுயிர் அந்த ஒரு தொன்மையான இது இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது தொடர்பான அது தொடர்பான விவகாரங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை முழுமையாக கைவிட வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருந்தது. இது தொடர்பாக போராட்டம் என்பதும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் தமிழக பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை ஒரு நல்லதொரு செய்தியுடன் வருவதாகவும் நல்லதொரு செய்தி கிடைக்கும் என்றும் அது தொடர்பாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சரான கிஷன் ரெட்டியை சந்தித்து தாங்கள் தங்களுடைய கோரிக்கையை வைத்து இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் தற்போது விவசாய குழுவினருடன் அவர் தற்போது டெல்லியில் இருக்கக்கூடிய சாஸ்திரி பவன் என்ற பவனில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சரை சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த சந்தித்து தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறார்கள். குறிப்பாக இதில் முழுமையாக இந்த சுரங்கம் பணி என்பது கைவிடப்பட வேண்டும், அந்த பகுதியில் அந்த சுரங்கம் அமைப்பதற்கான ஏலம் என்பதும் விடக்கூடாது, அது முதன்மையாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. எனவே அது தொடர்பாக தற்போது விவசாயிகள் குழுவுடன் குழுவானது மத்திய அமை மத்திய அமைச்சரான கிஷன் ரெட்டியை சந்தித்து தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை மற்றும் அந்த விவசாய குழுவினர் செய்தியாளர்களை சந்திக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய கோரி மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை வலியுறுத்துவதற்காக விவசாய குழுவினர் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையுடன் டெல்லிக்கு விரைந்திருக்கின்றனர். இதுகுறித்த விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி டார்வின்.